நிறுத்துங்கோ, அம்பாசிடர் கார நிறுத்துங்கோ, அம்பாசிடர் கார நிறுத்துங்கோ, அம்பாசிடர் கார நிறுத்துங்கோ, நிறுத்துங்கோ, நிறுத்துங்கோ.
சுவாமி, யார் நீரு? ஏன் காரை நிப்பாட்டினீரு?
சாரி மாமா, இது சாரி மாமா, காளிங்கராயநாத்து கல்யாணத்துக்கு போயிட்டு இருக்கோம், பஸ்ஸ மிஸ் பண்ணிட்டோம். மண்டபம் வரைக்கும் கொஞ்சம் லிப்ட் பண்ணேன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஐயோ, நாங்க கூட அந்த கல்யாணத்தை போயிட்டு இருக்கோம். நம்ம மனுஷாலா போயிட்டு இந்த சின்ன ஹெல்ப் கூட பண்ண மாட்டோம். காரே முத மாதிரிதான் ஏறும்.
Thank you. சேத்த பொறுங்கோ, மாமி வந்திருக்கா.
ஓஹோ, மாமி ஆச்சு வந்திருக்கீரா? மாமி எங்க?
அது அவ எப்ப சுடிதார் போடுறது வழக்கம். கல்யாணத்துக்கு போறச்ச மடிசார் கட்டணும்னு ஆசைப்பட்டா, சரி கட்டிக்கோடேன்னு சொன்னேன். அவ சரியா சொருவுல சொருவின்னு இருக்கா மரத்துக்கு பின்னாடி நின்னு. பட்டு ரெடியோ மாமா காத்துட்டு இருக்கா, வந்து ஏறடி.
வந்துட்டேன்.
என்ன இப்படி படுத்துறேன்? உடம்பு சொல்றதுன்னு போயிருந்தேன், அதுக்குள்ள அவசரம்.
இவதான் என் ஆத்துக்காரி பட்டு. இவ தோப்புனார் பெரிய பயில்வான்.
இடிச்ச இடியிலே தெரியறதே. நீங்க பையனாத்துக்காரனா பொண்ணாத்துக்காரனா?
என்ன அப்படி கேட்டேன்? நான் பொண்ணாத்துக்காரன். கல்யாண பொண்ணு என் ஒய்ஃபுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு.
இந்த மாமிய பாக்குறச்சே நேக்கும் க்ளோஸா பழகணும் போல தோணுதுன்னா.
ஐயோ,
அதுக்கு நிறைய சுவாமி அழுத்துக்கிறீர். பழக, க்ளோஸா பழகு, எனக்கு ஆட்சேபனே இல்ல, நல்லா பழகு.
அடி பட்டு நோக்கு பை சான்ஸ். பழகுங்கோ பழகுங்கோ, நீங்க துறங்கோ துறங்கோ, ஆ போங்கோ, ஏறுங்கோ ஏறுங்கோ.
கார்ல ஏறுங்கோ ஏறுங்கோ, வாங்கோ வாங்கோ,
உட்காருமா, வெக்கப்பட்டு இருக்காத. மச மச.
சுவாமி.
எம்பி வர நேரமாச்சு, யாராவது சந்தேகப்படுறாம இருந்தா உடனே அரெஸ்ட் பண்ணிடுங்க.
Yes sir.
பட்டு குயிக்கா வாடி.
வந்துட்டேன் வந்துடுறேன். போலீஸ்லாம் நிறைய இருக்கா?
மாட்டினோம் கஞ்சி கஞ்சி ஆகிடுவோம். இருங்கோ வந்துட்டோம், நம்மாத்து கல்யாணம் வாடி.
எக்ஸ்கியூஸ் மீ,
நான் இல்ல மாட்டிட்டோம், கஞ்சி கஞ்சி தான்.
இந்த கட்சி உங்களுதுங்களா?
ஏப்பா இது என்ன ரத்தன கம்பளமா பின்னாலேயே துரத்திட்டே வர்றியா? வாங்கிக்கோடி.
என்னது?
சரி வாங்க மாமே.
மாப்பிள அப்பா எம்பியை காணோம்.
வாங்க வாங்க.
நமஸ்காரம்.
நீங்க யாரு? என்ன இப்படி கேட்டுட்டே? நாங்க மாப்பிள்ளை வீடாக்கும். என்ன என்ன நடத்தி சொல்லுங்க?
என்ன நோண்டா என்ன அப்படி கேட்டு? மாப்பிள்ளையோட தோப்பனார் எம்பி எலெக்ஷன் நிக்கிறதுக்கு என்னுடைய சிபாரிசு ஆகும். உனக்கு தெரியுமா?
சரி சாமி, நீங்க போங்க.
உமக்கு புரியுறது, உங்க பிள்ளையான எனக்கு புரியல. சொல்லி வை, ஐயிலே நான் ஒரு ரவுடியாக்க. என்ன நினைச்சிட்டு இருக்க? வாங்க.
நில்லுங்க. கார்ல ஏறச்ச பொண்ணு வீட்டுக்காரன்னு சொன்னீர், இங்க வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரன்னு சொல்றீரே, எப்படி அது?
ஆமா, அதெல்லாம் தப்பு. எனக்கு பொண்ணு விடுதா?
நேக்கு மாப்பிள்ளை வீடுதான், மாப்பிள்ளை வீடு பொண்ணு வீடு சேர்ந்தா தான் கல்யாணம். இது உனக்கு புரியாதா? என்ன அனாவசியமான கொஸ்டின் பண்ணிட்டு இருக்கு? ஏய், இதுக்கு தாண்டி கல்யாணத்துக்கு வரச்சு ஒரு கத்தி கொண்டு வரணும். கண்ட பையன் கொஸ்டின் பண்றா. எடுத்து சீவி போடுற சீவி.
வேண்டாண்ணா வேண்டாண்ணா, விட்டுருவோம்.
என்ன எங்க எனக்கு பசி தாங்க முடியல.
என்ன கொஞ்சம் சும்மா இருக்கா?
என்னடா Everything okay? Everything okay.
ஓகேண்ணா,
கொஞ்சம் நில்லும்.
வந்துட்டான் கொஸ்டின் பிறந்தவன். என்ன ஓய்?
அபச்சாரம் ஓய். பூனால வளம் போடணும், இப்படி இடம் போட்டு இருக்கிற கிரகச்சாரம். இடம் போட்டா அமங்கலமாச்சே.
சாரி ஓய், இதுக்கு தான் ஓய் கல்யாணமும் திவசம் ஒரே டேட்ல வரக்கூடாதுங்கிறது. ரெண்டும் ஒரே டேட்ல வந்ததுனால கன்ஃபியூஸ் ஆகி மாமா இங்க வந்துட்டேன். இப்ப என்ன கெட்டு போச்சு? இந்த தோல்ல தொங்குறத இந்த தோல்ல மாட்டினா தொங்காதா? கலட்டி ஆணில மாட்டினா கூட தொங்கும் ஓய்.
அதுக்கு இல்ல ஓய்,
என்ன நொய்யு நொய்யின்ற? நீ ரொம்ப பேசுற. சமய கட்டு கழிச்சிட்டு போய் கொல்லி கறி எடுத்து வாயில வச்சுடுவேன்.
கொசப்பேட்ட கேடி மாதிரி என்ன பேசுறான்? மாமி, கல்யாணத்துக்கு மனுஷா எல்லாம் வந்திருக்கா.
கல்யாணத்துக்கு மனுஷால் தான் வருவா, பின்ன அனிமல்ஸா வரும்?
நான் உங்ககிட்ட பேசுறேன் ஓய். நான் அவள்கிட்ட பேசிட்டு வந்துடுறேன். என் ஒய்ஃப ஜாக்கிரதையா பாத்துக்கோங்க.
நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன். பத்திரமா.
நெல்லிக்கனி அப்படியே காக்கா கொத்திட்டு போயிடும். மாமிக்கு பேர் என்ன?
அலமு.
குழம்புன்னு வச்சிருந்தா பெசஞ்சாலும் சாப்பிட்டுக்கலாம்.
குறும்பு.
வாங்க
என்ன என்ன
குமாரு. ஏண்டி சும்மா நோண்டிட்டே இருக்க?
அது வருதுண்ணா, அது வருதுண்ணா,
அதுனா அதுனா எது?
இதுண்ணா.
பின்னால எல்லாம் கும்பலா குந்திட்டு இருக்க, அப்படியே பேசாம மடிசாலே போயிடு.
என்ன பேத்துறே?
ஐயோ ராமா ராமா, இதெல்லாம் போய் ஆம்பளையாட்ட கேட்டு இருப்பாளோ? நோக்கு என்ன பாத்ரூம் தானே போகணும், நேக்கு ரொம்ப அர்ஜென்ட் தான்.
ஆமா,
வா ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடலாம்.
நாங்க வரப்படாது.
பொம்பளாட்டிக்குள்ள என்ன வைக்க வேண்டியிருக்கு?
என்ன என்ன
சும்மா ஜமாயே போடி. மாமி, நோக்கு பாத்ரூம் வரல, நேக்கு வெரி அர்ஜென்டா வருது.
எதுக்காக கேக்குறீங்க? உங்க பக்கத்துல உட்கார்ந்ததே தப்பு.
அங்க போய் உட்கார்ந்தா கூட வரும்.
சுவாமி, என் ஆத்துக்காரி எங்க ஓய்?
வந்துட்டா கொஸ்டின் கொன்னப்ப வாங்குதன். போய் உன் ஆத்துக்காரி என் ஆத்துக்காரி சேர்ந்து பாத்ரூம் போயிருக்கா, அதுல ஒண்ணும் தப்பு இல்லையே.
அவ ரெண்டு பேரும் சேர்ந்து போனதுல தப்பே இல்ல ஓய்.
இப்படி ஒத்து போயிட்டா ஒரு குடும்பத்திலே குழப்பமே வராது. குழந்தைங்க பிகர் மட்டும் கொஞ்சம் மாறி இருக்கும்.
வீட்டுல பாத்ரூம் போறப்போ ஆட்டுக்காரதான் அடிச்சுட்டு போக இருக்கு. உட்காரு.
ஏண்டி போயிட்டு வந்துட்டியா? மாமி ஏன் ஒரு மாதிரியா இருக்கா?
ஒண்ணும் இல்ல, பாத்ரூம் போகணும்னா போயிட்டு வந்தோம், அவ்வளவுதான்.
எப்படா சமாளிச்ச?
ஒரு வழியா அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம் இல்லையோ?
அட்ஜஸ்ட் பண்ணிட்டியா? அது புது இடம் பாருங்க, இன்னும் ரெண்டு மூணு மேரேஜ் அட்டன் பண்ணிட்டா சரியா போயிடும். இல்லடே?
ஆமாண்ணா.
என்ன எம்பி வந்திருக்காரு? இவர்தான் மாப்பிள்ளையோட அப்பா.
ஓஹோ,
மாமா மாமி சீர் வரிசையா எடுத்து வச்சாச்சு, கொஞ்சம் சரியா இருக்கணும் வந்து பாக்குறீங்களா? நாங்க எதுக்கு வந்து பாக்கணும்?
இவ நல்லா பாப்பா, இவ அழைச்சிட்டு போங்க.
வாய் மாமி லட்சணமா இருக்கா, மங்களகரமா இருக்கா, இவர் ஆசையா கூப்பிடுறார், அழைச்சிட்டு போவாய்.
ஓய், நேக்கு ஒண்ணு மட்டும் இப்ப படுது. ஓய், உங்க கார்ல வந்தது தப்பு.
என்ன
ஓய் இருடா வர்றா, இருடா பாடு.
வாங்க. வாங்க வாங்க உள்ள போலாம். சீர் வரிசைலாம் எப்படி வச்சிருப்பா?
ரொம்ப பரப்பி வச்சிருப்பா, வந்து பாரு.
வாங்க பாருங்க. எங்க சீரு?
எங்க வரிசை?
சீரு வரிசையா? என் தங்கச்சி கழுத்துல தாலி ஏறட்டும், அப்புறம் வந்து உங்களை கவனிச்சுக்கிறேன்.
உச்சம் போயிரும், பிரியா மேல பிரியா காதல் வந்துரும்.
அட கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லு பழனி.
இது எது கொண்டாந்துருக்கேன்? அதுக்கு தான் இதுல பாட்டு வரும், நான் ஆக்ட் பண்ணுவேன், கூட நீ சேர்ந்து ஆக்ட் பண்ணணும். அப்புறம் பாரு காதல் புட்டிக்கிட்டு வரும்.
கண்ணே கனியே முத்தே மணியே அருகே வா.
கண்ணே கனியே முத்தே மணியே
கண்ணே கனியே முத்தே மணியே அருகே வா.
கண்ணே கனியே முத்தே மணியே கண்ணே கனியே முத்தே மணியே அருகே வா. கரும்பினில் தேன் வைத்த கண்ணம் என்னவா?
கனி தரும் வாழையின் கால்கள் பின்னவா?
கனி
பின்னுடா பின்னும்.
ஐயோ
மாமாடா.
டேய் கால தூக்கு. இது பின்னுற காலாடா? இது பெரிய ஸ்ரீதேவி காலு, அப்படியே பின்னிட்டாலும் அடுப்புல வச்சு ஒரு வாரமா வெந்த மாதிரி இருக்குது காலு.
என்ன கட்டமொன்னு காதல் பண்ண சொல்லி கொடுத்துட்டு கருத்து பிடிங்களே.
நிறுத்துடா. பொம்பளைங்க சொல்லி அவனுக்கு காதல் வரல, நீ நானும் சொல்லியாடா காதல் வரப்போகுதே. இந்த மாதிரி கட்டபொம்மை, பிரியாவை நீ காதலிக்கிறியா?
அது வந்து ஆமா ஆமா, பிரியாவை காதலிக்கிறேன்.
சொல்றானா? பைத்தியம் முத்தி போச்சு. நீ சொன்னாலும் ஏறாது, நான் சொன்னாலும் ஏறாது. அங்க போனா தான் வரும். ஆய கலைகள் அறுபத்தி நாலும் தெரிஞ்ச இடம் அது.
அங்க போனா மட்டும் வந்துருமாக்கும்.
டேய், மன்னாதி மன்னர் மா முனிவர்களுக்கும் காதல் வந்த இடமடா அது.
அப்படியே வரலனா
வரும் வரும், வந்து கொண்டே இருக்கும். அப்படியும் வரலன்னா நேரா நடுக்கடல் இறங்கி நடந்து போயிடுறா.
அங்க போனா வருமா?
மீன் வரு, புடிச்சு திருட்டு போ. வாடா
மாமா.
என்ன என்னன்னு நீங்க உண்மை சொல்ல கூட்டி போறீங்க?
இந்தப்பா, நிறுத்தி இவனை தண்ணிக்குள்ள தள்ளி விடு.
ஐயோ வேணாம் வேணாம் வேணாம், நேரம் பாப்பா. என்ன அந்த பொண்ணு எப்படி இருப்பா? அவளை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
டேய், அந்த பொண்ணு உடம்பு ரோம், அவ ஐஸ் அமெரிக்கா, அவ இடுப்பு இத்தாலி.
அவ கழுத்து கனடா
கலரு
என்ன ஏன் கலர் மாதிரி இருப்பாங்க?
இந்த மாதிரி துடுப்புலயே அடிச்சு கொண்டு போடுவேன். ஏடா உன் கலருக்கு தான் நாங்க அவ்வளவு தூரம் நீந்தி வர்றோமா?
பேச்சுக்கு.
பாரதேசி நாயே, அவ டியூப் லைட் மாதிரி இருப்பா மாப்ள. அவளை நீ பார்க்கணுமே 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 பார்க்கணுமே. ஏ மாப்ள, நம்ம பார்க்க போற ரோமாபுரி ராணியோட அந்த புறம் இது.
அழகா இருக்கே.
இது என்ன கண்ட, உள்ள போய் பாரு, சும்மா வள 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 கொல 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 பல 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 மல மல மலன்னு இருக்கும்.
உள்ள போனா கூச்சம்லாம் போயிரும்ல.
கூச்சம் தூணும் எல்லாம் பறந்து போயிடும். இறங்கு மாப்ள. அட நிறுத்துறா.
ஆமா, கொஞ்சம் பார்த்து இறங்குங்க.
பார்க்காம எப்படி இறங்குறது?
முதல்ல இருக்க போகுது.
இங்க காலடி பட்டா மா முனிவர்களும் மன்மத ராஜாக்கள் ஆகிடுவாங்க.
ஓஹோ, அப்படியா?
வாங்க வாங்க, அந்த நாயை விடுங்க, அவனையே புடிச்சிட்டு இருக்கிறீங்க.
பள்ளி.
அவ்வா,
வாங்க.
அட கொஞ்சம் இருங்க மாமா, செருப்பை போட்டு வந்துடுறேன்.
ஆனாலும் ஒன்னே முக்கால் ரூபாய் செருப்பு அது கிடக்குது, அங்க பாருங்க.
ஐயோ நாயே, இதோ
எதுக்கா நாய்? செருப்பை காட்டி அடிச்சு போடுவேன். இது மான்றா,
மானா. ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க. அடடடடடடா, பாத்தீங்களாண்ணே? ரொம்ப புரியுதாடினா ராணிதான்.
எட்டி உதச்சு போடுவேன். ராணிங்களாடா இவங்க, வேலைக்காரிங்க.
ஆஹா, அம்மா இருக்காங்களா?
டேய் தொடாதே, இங்க எல்லாத்துக்கும் காசு.
ஐயோ என்கிட்ட இல்ல.
மேல போ, போடு பூவ. வாங்க மாப்ள, வாங்க மாப்ள, வாங்க மாப்ள, வாங்க வாங்க மாப்ள.
ஐயோ அம்மா அடிச்சு துரத்துறாங்க.
பின்ன கொளுத்து வேலை செய்யற மாதிரி உள்ள போனா அடிச்சுதான் துரத்துவாங்க. பத்தாயிரம் வெளியில் நிக்குது, பத்து பைசா இல்லாத உள்ள வர விடுவாங்களா? என்ன துண்ட தெரியுதா? டேய் தூரே மாப்ள, நமக்கு இருக்கிற மரியாதை கவனிச்சீங்களா?
நீங்க வாங்க.
வாங்க வாங்க.
டேய் மறுபடியும் உதப்படுவேன். நீங்க வாங்க மாப்ள.
மாமா,
அட பாவிங்களா, எந்த ஊரோ எந்த தேசமோ இப்படி வந்து குத்தும் கொலையுமா நிக்கிறாளே. இதுக்கு முன்னால எத்தனை பேரை சாச்சாலோ, இனிமே எத்தனை பேரை சாய்க்க போறாளோ.
நானே சாக்கிட்டனே.
என்னையே அடக்க பண்ணால பரதேசி போய்.
வணக்கம்.
வணக்கம். ஏண்டா ராணி கும்பிடும்போது பூனை மாதிரி குறுக்க வர்ற?
கீழே விழுந்தீங்கன்னா
யாரா கீழே விழுகிறதா? ராணிய பாரு.
வெக்கமா இருக்கு மாமா.
ஏய் பாருடா.
மாமா, அவ பாக்குற பார்வையே சரியில்லை.
ஏய், பார்வை சரியில்லை, போர்வை சரியில்லைன்னு கூச்சம் போகணுமா இல்லையா?
போனோம்.
பார்த்து கூச்சத்தை போய்க்க. பாருடா பாருடா. ராணி, இவன் தான் என் மாப்பிள்ள. இது வரைக்கும் எந்த குறையும் இல்லாம வளர்ந்துட்டோம். ஒரே ஒரு குறை, பொம்பளைகளை கண்டா கிலோமீட்டர் கணக்குல ஓடுறான். அந்த கூச்சத்தை போக்க வேண்டியது உங்க பொறுப்பு. இந்தாங்க, என் மாப்பிளைய உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன்.
நீங்க ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம், நான் இதுல ஒரு வழி ஆக்கிடுறேன்.
அதுக்காகத்தான் நான் கூட்டி வந்திருக்கேன். வர போலாம்.
மாமா நீங்களும் இருங்க மாமா.
ஆமா, நீ இருந்து பாத்து போலாண்ணே.
இருந்து பாக்குறதுக்கு இது என்ன சினிமாவா டிராமாவா? போடா போடாங்கிற.
மாமா
ஏய் ஏய்,
என்ன ஓகேவா?
என்ன ஓகே? சுத்த மட்டமான பொம்பளை இருப்பா போல இருக்கு.
பின்ன இந்த தொழிலுக்கு கற்பு கரசி கண்ணகியா வருவா?
அட நீங்க ஒண்ணு மாமா, சட்டை கட்டுறா வேட்டை கட்டுறா.
அட சட்டை வேட்டி கழட்டாம வேற எதை கழட்டுவாங்க?
யோ, அதெல்லாம் கழட்டினா தான் கூச்சம் போகும்.
அட அது இல்ல மாமா, அதுக்கு கூப்பிடுற.
அதுக்கு கூப்பிடலாம்.
எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா
மாப்பிள, அதெல்லாம் பண்ணாதான் கூச்சம் போகும்.
அட நான் என்ன அவ்வளவு விவரம் தெரியாத வாங்க மாட்டேனா? இதெல்லாம் கல்யாணத்துக்கு பொண்டாட்டி கிட்ட வச்சுக்கிற விஷயம். இந்த கூச்சம் கீச்சம் எனக்கு போக வேண்டாம். அம்மா தாயே, நீங்களே பாத்துக்குங்க.
Hi, next meet again.
அண்ணே.
என்னடா?
எனக்காவது கொஞ்சம் ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்க அண்ணே.
என்னத்துக்குடா?
என் கடைசி காலத்தை இங்கே ஓட்டிக்கிறேன்.
எப்படா ஓட்ட போற?
பத்து பத்திரம் லட்சம் ஆகுது.
This man, you are like it?
Reject.
என்னண்ணே
ரிஜெக்ட்டா?